பகலவே எனதிவிய பணிகளும் பரபரன
பகலவ மணிகளும் மரக்கரித்து
நம்ம காலாவே எழுந்திருந்து காலாவே எழுந்திருந்து சருகை பட்டாடைக்கும் குண்டலியா போலாமா வெந்நீர் பூசி குங்கும கலபம் வைத்து இந்த ஜெகமெல்லாம் துதிக்கும் கங்கா, இந்த ஜெகமெல்லாம் துதிக்கும் கங்கா தேடி வருகின்றேன். சங்கர தடைதானே.
தேடி வந்தேன் உலக மாதா கங்கா தேடி வந்தேன். ஏ கங்கன வளையல கங்கன வளையல குண்டோதிரா,
ஏமா வணக்கம் வணக்கம்மா.
வணக்கத்திற்கு பதில் வணக்கம். நான் யார் என்று விளக்க முடிந்தாயா?
விளக்கமா சொன்னா தெரியும். சபையோர் அறி.
மங்க திறந்தால் எங்கே முழுவார்?
கெங்க திரண்டான் மங்க மங்க திரண்டான். நானும்மா அங்க காயில வாங்கிட்டு காயில வாங்கலாமா சொல்லுமா.
மங்க திறந்தால் கங்கையில் முழுவார்.
கெங்கையில முழுவாள்
இந்த கங்கையை திரண்டு விட்டால் உலகம் ஏதுடா?
எங்கும் முழுகும். உலகமே இல்லம்மா,
உலகம் ஏது? உலக மக்கள் ஏது?
இல்ல எதுவுமே கிடையாதுமா.
மரம் செடியில ஏது? அப்படி என் பேர்தான் கங்கா பைரதி.
கெங்கா பைரவி.
கங்கா பைரதி.
ஆமா, நன்றாக புரிந்து கொண்டமா, புரிந்து கொண்டமா.
விளக்கம் புரிந்து கொண்டாயா? நன்றா புரிந்து கொண்டாயா? நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா?
எங்க இருக்கிறீங்க?
சங்கர தனைதானிலே ஏய், சங்கரன் இடபாகத்தில் இருக்கக்கூடிய சடாமுடியில்.
ஏமா இருக்கக்கூடிய? ஆமாமா, மேல இருக்கீங்கம்மா நீங்க.
எங்க இருக்க?
மேல சலாமுடியில் இருக்கிறீங்க இருக்கிறீங்க.
சடாமுடியில் இருக்கக்கூடிய கெங்கா பயிர் என்று விளக்கம் புரிந்து கொண்டு ஏதோ காரணம் முன்னிட்டு அக்கா இருக்கிறது பாத்துருவா.
புரிந்து கொண்டேன். ஆ ஆ அம்மோ ஒரு தங்கை வந்திருக்கு, வந்திருக்குதுமா.
என் தங்கையாகிய கங்கை வந்திருக்கிறாளா? அடியே தங்கா,
அக்கா உந்தன் பாத மலர் திருப்படை திருப்படை அக்கா தங்களுடைய திவ்ய பொறுப்பாத மலைக்கு தங்கையாக கங்கை அநேக வந்தனம் அக்கா.
தங்கா தங்கா வாழ்குமா அம்மா. என்னுடைய பாதாரம் உங்களை ஆதாரமாக சேவத்தப்படுகிறார்.
ஆமா,
எந்த ஒரு குறையும் இல்லாமல் மகராசியா இரு மன்னர் அழைத்திருக்கிறார்.
நான் பாகிஸ்தான் பாத்துருவா.
சீக்கிரமாக ஓஹோ வணக்கம் வணக்கம் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும் என்று
ஐயா
மருமகனே
நீங்கள் பயமா
போ.
ஏய் ஏடா அர்ஜுனா அங்க எங்கடா பாக்குற? ஏன் நீ வந்தா ஆவாதா?
அவன் குண்டோதரானா குண்டோதரி போட்டு பாக்குறான்.
பரமக்கடவுளுடைய கரத்திலே மான், மழி, சூலம், கபாலம் இப்படி சொல்லக்கூடிய பலவிதமான ஆயுதங்கள் எல்லாம் தாங்கி எவ்வளவு அற்புதமாக இருக்கிறார் பார்த்தாயா சாமி?
மயில் இருக்கிறாரு.
உங்க திருவாடிக்கு உங்க திருவாடிக்கு கோடி வந்தனம் செய்தேன்.
பார்வதா
சுவாமி பரமேசா, உங்களுடைய திவ்யமான பொன்போட்ட கமலங்களுக்கு அடியால் உமா மகேஸ்வரி மல்லிகை உள்ள இருவாட்சை கொங்கு வந்தாரை வெற்றிவேர் பாரிசாதம் என்று சொல்லும்படியான பலவிதமான மலர்களை பாதத்திலே கொட்டி அநேக கோடி வந்தனம் செய்தேன்.
பார்வதா, மங்களம் உண்டாகட்டும் என்று அடி மாறி மாறி உருவெடுத்த பார்வதா, மங்கை பார்வதா, பார்வதா, பரமனின் பாதத்தை பணிந்தவர்களா யாதும் ஒரு குறையும் இல்லாமல் எப்பொழுது இடைப்பாக விட்டு இடை பிரியாமல் சுகசேமத்தோடு
சாமி பிறந்த வருகிறார் இல்லாமல் ஆஹா மிக்க மகிழ்ச்சி சுவாமி. தங்கை கங்கை வந்திருக்கிறார், அவருக்கு கொடுங்கள்.
சீக்கிரம் வர சொல்லு.
சாமி
அண்ணே கங்காதேவி,
இல்லை அம்பார வாசரே.
இந்த தேவி கங்கையார் பாதம்
சரி விடு விடு விடு, முடிஞ்சு போச்சு, விடு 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 கோச்சிக்காத.
சுவாமி, தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு தேவியாக கங்கை அநேக வந்தனம் தெரிவிக்கிறேன்.
பாதம் பதிந்த கண்மணி நீ பாரி வாய் வாய் கந்திரி. கங்கா, அண்ணனின் பாதத்தை பணிந்தபடியால் யாது ஒரு குறையும் இல்லாமல் எப்பொழுதும் ரெண்டு பேரும் சண்டைப்படி எந்த வரியை
சுவாமி, ஆமா, சண்டை பிடிக்காத இருக்கணும்.
சுவாமி, எங்களுக்கு ஆசிரியா மக்களித்த என்னை வரவழைத்தாய்
சந்தோஷமா இருக்கலாம். இன்றைக்கு பார்வதா,
அதிவிரமாக இந்த பார்வதியை இந்த கங்கையும் அழைத்தீர்களே, என்ன காரணம் சுவாமி?
பார்வதா, இந்த பாரினி மாதருக்கு பார்வதியே, பார்வதியே, பார்வதா, ஆராய பிரபஞ்சத்திலே உள்ள மாநில மக்கள் யாவர்க்குமானவர்களுக்கும் கேட்டபடியே வரமளிக்க வேண்டும்.
சுவாமி, ஆஹா, பேர்களுக்கும்
அதற்காக அழைத்திருக்கின்றேன்.
ஆஹா, நீங்க படி அளக்க போறதெல்லாம் பெருசு இல்ல.
ஏன்
இன்னைக்காவது சத்த வீட்டுல இருப்போம், உட்காருங்க. அப்படி ஐயா வாரு சுவாமி உட்காருங்க. நீங்கள் வந்தா
நீங்க வந்தா உடனே
சுவாமி சுவாமி, ஐயா, இதனாலும் இல்லாமல் புது பாபி எதிராலும் இல்லாமல் நம் கைலாயகிரியே கிட்ட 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 என்று அதிர்கிறது.
பார்வதா,
என்னன்னு ஒண்ணு தெரியலங்க.
கொஞ்ச நேரம் இரு, பார்க்கலாம். உட்காரு. என்னதான் நடக்குதுன்னு பாரு.
ராமா,
ஓ சொல்லுங்க.
அந்த கோட்டை கட்டி இருக்கான் பாத்தியா, அங்க போய் முண்டை மூர்க்கன் ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
ஆமா.
அவன் ரெண்டு பொண்டாட்டியோட வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லு.
ஐயா கைலாசம், யாரே முண்டன் மூர்க்கன் இவர்களும் வந்து உங்களை மூவரையும் வந்து பாதத்தில் பணிந்து வேண்டிய வரத்தை வாங்கி சொல்றாங்க.
சொல்லுப்பா.
அவனுக்கு என்னென்ன உரம் தருவானு இப்ப?
என்ன வரம் தருவானோ உரம் தருவானோ தெரியாது.
அவன் காம்ப்ளெக்ஸ் வரும் 20க்கு 20 பொட்டாசி உரம் தான் தருவான்.
எந்த உரம் தருவானோ தெரியாது.
சொல்றத கேட்டு முடிச்சுட்டு பேசணும்.
ஆராகிய பிரபஞ்சத்திலே உள்ள யானை முதல் எறும்புக்கடை 84 100,000 தீப தந்துகளுக்கும் படியளக்கும் பரமக்கடவுள் நான்.
ஆ ஆ ஆமா. ஆ
அன்னவர் இரண்டு பேர்களையும் வந்து பாதத்திலே பணிந்து வேண்டிய வர வேணாலும் வாங்கி சொல்லி, ஓர வேணாலும் வாங்கிட்டு போய் சொல்ற போறான்.
ஆ ஆ அப்படியா?
உரம் எங்களுக்கு எதுக்குடா?
அட கருவு போறதுதான்.
உங்களை காட்டுக்கு போட சொல்லிதான் ஐயா.
ஓ அப்புறம் நாளைக்கு பேசிக்கலாம் போ.
போ, நாளைக்கு பேசிக்கலாம்.
அவன் ஒரு தண்டக்கார தண்டம் என்ன சொல்லி விடுவோம் சொல்லி விடுவான்.
இன்னைக்கு வேணா நாளைக்கு
ஐயா மகாராஜா, உங்களை வந்து பாதத்தில் பணிபடி சொல்லுகிறார்.
ஓ அவனுக்கு அவ்வளவு இருமாப்பா, நான் ஒரு நான் பாத்துக்கிறேன்.
ஆமா.
அட ஆண்டி பரமனே வாடா.
ஆம்பளை என்னடா அத்தா பெரிய ஆம்பளை, எங்க ஆம்பளைய கையை கூட பிடிச்சி வைக்க முடியல பொட்ட பசங்களா.
இயக்க முடியாதும்பா.
நீங்க யாரடா என்ன அல்லது அசுரேந்திரா, யாரடா என்ன ஊரடா ஊரடா உந்தன்
அடே பரமா
இருங்க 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 இருங்க, அவன் எவ்வளவு கூட இருக்கட்டுங்க, நீங்க உட்காருங்க.
இரண்டு பேர்களும்
உட்கார்ந்த இடத்த விட்டு தான் வராதீங்க. அவன் ரெண்டு பேரும் எந்த அந்த முண்டனும் மூர்க்கனும் வந்து உங்க கையை பிடிச்சி ஈர்த்துட்டு நடுக்கலருக்கு வந்துட்டான்னா இன்னையில இருந்து 2 லட்சம் ரூபா அவனுக்கு பணம் கட்டுறேன் காலையில.
அப்படியா?
அப்படி இருக்கணும்னா நீங்க யார்
எப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்களா,
நான் ஒரு நாளே போற பாத்துக்கலாமா?
என்ற விலகத்தை சொல்லுங்கள்.
நீ ஈத்து பாரு. நீ
என்னடா எங்களை பார்த்தா என்ன யாருன்னு தெரியலையா?
நீ யார் ஆளு சொல்லுங்கடா. எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியலையா?
இந்த லைட்டை மாத்தினாதான் எனக்கு யார் ஆளுன்னு தெரியும்.
அப்படித்தான் இருக்காங்க.
அதனாலதான் இப்ப கண்ணு வலி வந்த மாதிரி கண்ணு வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்குது.
நீ அப்படித்தான்.
ஏய், அந்த வைகுண்ட வாசனை ஈன்றிட பாலன் நான்
யாருமே கைட்டு நம்ம டாடா
அந்த
நாங்கள் முண்டன் மூர்க்கன் எங்களுடைய
ஓ, வைகுந்தவாசனுடைய பிள்ளை.
வைகுந்தமே பொற்பிடமா அமர்ந்தருளிய மாலாகிய கண்ணனுக்கு மகனாக பிறந்த வலது மூக்கில் பிறந்த என் பெயரோ முண்டன், என் பெயரோ மூர்க்கன்.
ஓஹோ, உன் பெயரோ உண்டன். ஓ, ரெண்டு பேரும் மச்சான் விட்டு பசங்களா நீங்க.
மச்சாவோட பசங்க.
யாரே ஆளு நினைச்சிருந்தேன். ஏய், அட வாரு வாருங்க மருமகனே, வாரு வாருங்க மருமகனே, மருமகனே. இரண்டு பேர்களும் எனக்கு மருமகனாக வேண்டும். எல்லாம் மச்சான் விட்டு பசங்க.
நாங்க சொந்தம் கொண்டாட வந்தோங்க.
என்னது
நாங்க சொந்தம் கொண்டாட வந்தோம்.
என்னடா?
சோழெல்லாம் இங்க ஒண்ணும் ஆட்ட முடியாது.
ஐயோ, எம்மா நீட்டுதா? டேய்,
என்னடா
உனக்கு என்னடா வேணும்?
அட மருமகன் என்றுமே சொந்தம் கொண்டாடுறார்.
டேய் டேய், இப்ப உங்களுக்கு என்னடா வேணும்?
கைலாயத்தை விட்டு ஓடுறா, கைலாயத்தை விட்டு போடுறா.
கைலாயத்தை கைலாயத்தை விட்டுட்டு போறா.
டேய்
கைலாயத்தை விட்டு போனா
டேய், சத்தியலோகம் வைகுந்தம் இது இரண்டையும் கொள்ள கொண்டு விட்டோம்.
ஓஹோ,
மரியாதையாக நீ ஒரு ஆள் விட்டு விட்டான்.
கைலாயம் வந்துக்கிறீங்க, கடைசி இடம்.
கடைசி இடம் உனக்கு இன்னைக்கு கடைசி இடம்
யாருக்கு?
எந்தையா இப்ப இந்த ஆட்டை புடிச்ச பசங்களா இருந்தாலும் ஆம்பளையார ஒரு அடி அடிச்சு விட்டாருன்னா அவனுக்கு தான் ஆம்பளை பசங்க, இல்லைன்னா பொட்டை பசங்க.
அப்படியா?
இன்றைய தினத்திலே உங்களுக்கு கைலாயம் தானே வேணும்?
ஆமா, ஒழுங்கு மரியாதையா.
கைலாயம் தானே வேணும்? கைலாயத்தை வச்சுக்கல போற.
அடே பந்தியில் வஞ்சலையாகாது, பந்தியில் வஞ்சலையாகாது, பந்தியில வஞ்சலாகாது.
இது என்ன?
ரெண்டு விட்டு நான் சொல்லிக்கிறேன்.
எடுத்துட்டு போற, என்னடா பண்ண போறீங்க?
இது எடுத்துட்டு போய் எலி குத்தி சாராயம் குடிக்க போறோம்.
அந்த வேலைக்கு நீங்க போங்க, நான் என் பொண்டாட்டி கூட வாங்க.
ஏழு
போடா போடா.
போலாங்க, உன் பொண்டாட்டி குத்துற குத்து.
இப்ப அவளு என்னடா செய்ய போறீங்க? என் பொண்டாட்டி நீங்க என்ன செய்ய போறீங்க?
சேவிங் செய்ய போறேன்டா இப்ப.
அந்த வேலை அவங்க செஞ்சுக்க மாட்டாங்க.
அதுக்கு தான் லாய்க்கிட்டீங்க.
இப்ப நீ வரையா தேவி, வா போலாம், வா போலாம்.
நான் வரேங்க, நான் வர, வாங்க போலாம். நீ இறுக்கி பிடிச்சா 8 நாளைக்கு யாரும் எடுக்க மாட்டேன். என் மவனை நீ எதுக்குடா சுத்தி வர?
அடி பார்வதி குட்டிய வாடி.
அடி போடி.
ஐயோ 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 அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ
ஏய், அவனும் ஆம்பளை மாதிரி அடிக்கிறான் பையன். நான் பொட்டன்னு நினைச்சிட்டு பார்த்துட்டு.
அங்க போய் சின்ன வளர்த்து நாக்குடா.
ஏய், அந்த பையன் ஆம்பளை மாதிரி அடிக்கிறான், அடிக்க போட்டுரு.
நிக்கிறான் பாலு.
ஏய் வா, பட்டு பட்டு
அடி கெக்கிறியா குட்டியா வாட்டி.
அவன் ஊன படுத்துக்குவாங்க.
போறவன் பூரா இப்படிதான் துள்ளுவான். என் தங்கச்சிலாம் ஒரு நக்கு கூட நக்க முடியாது. நீ என்னடி குடி பேசுறீ?
என்ன
ஊன படுத்துக்குவான்.
என்ன என்ன
மத்தி கால் இருக்கும் போது அங்க ஜார கூடாது. இங்க இருந்து ஜாடணும்.
அங்கேடி போன அப்படி கும்பல போட படுக்க போட்டு அடிங்க அவளை.
இங்க கூப்பிட்டு வந்து கூட படுக்க போட்டு அடிக்கிறேன்.
நீ அடி அங்க போற?
நான் நக்கணும்
ஏக்குடா வந்தீங்க?
ஏய், எதுக்கு போயிட்டே இருப்பா.
ஏக்குடா நாங்க எதுக்கு வந்தோம் தெரியுமா?
அவன் போயிட்டே இருப்பான்.
எதுக்குடா வந்தீங்க?
நாங்க விட்டுட்டே இருப்போம்.
நிக்க வச்சு போடா.
என்ன ஓட்டாங்க?
நானும் வர போறேன்டா.
எங்க ஓட போற?
எங்க ஆம்பளை போறதா?
எங்கடி இருக்கிறான் ஆம்படியா?
என்ன மன்னா
பார்வதா
அசுரர்களை கொல்ல வேண்டும் யாராவது ராதா.
இப்ப கைலாயம், சத்தியலோகம், வைகுந்தம் மூலகத்தை கொள்ள கொண்டாச்சு.
கொள்ளை. ஆமா ஆமா
இப்ப நம்ம எப்பேற்பட்டவர்? அதை எங்கும் நிறைந்தவன் நானே, எங்கும் நிறைந்தவன் நானே.
இங்கே
இப்ப எங்க நிறந்த தெய்வம் நாங்கள்.
அதுக்குதான்
ஆமா.
அது தேவர் என்ன செய்தோம்? ஆனா தேவர் சிறையில் நடக்க
அந்த மும்மூர்த்தி தேவர்களை கடவுள்.
பூலோகத்திற்கு நாமே கடவுள்.
நீங்களே தான்
ஆமா, செவ்வாய் எங்களை எவனத்துக்கு மேல ஆட்ட முடியுமா?
ஓஹோ,
மாற்ற முடியுமா?
ருக்மணினா கசுமா போட்டோம்.
ஆடுறாவா? அவ ஆடுறாவா?
இனிமேல் படிக்கிறவன் வேலை கிடையாது.
ஆமாவா?
கொஞ்ச நாளைக்கு உங்க அண்ணன் போலாமா?
போலாங்க.
அவர் கைலாய
இனிமேல் இங்க இருந்தா அரக்க தெல்ல நம்மளால் அடி வாங்க முடியாது.
முடியாது.
இன்னைக்கு உன் அண்ணனை போகலாமா?
உங்க அண்ணனை நீங்க போலான்னு சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு அண்ணனை போலாமா?
உங்க அண்ணனிடம் நாம் செல்லலாம்.
போகலாங்க.
அண்ணனிடத்தில் சென்றால்தான் அரக்கரை கொள்வதற்கு வழி கிடைக்கும்.
வழி கிடைக்கும்.
அடி வாருங்கள் எந்த பார்வதா, சீக்கிரம் உங்க அண்ணனை போய் இடம்
சாமி.
அண்ணன் கிட்ட போய்
தந்திரங்கந்திரம் கேட்டுவா.
அடே ருக்மணி, பார்த்தாயா?
அண்ணன் போய்கிட்ட
சத்தம் கேக்குது.
அது சங்கடாதான் இங்க.
ஏங்க ஏங்க, யாரோ பிச்சை எடுத்துட்டு, யாரோ பிச்சை
பார்வதா, நாம ஏறிட்டுதான் இருக்கிறோம்.
எங்க அண்ணன்
பிச்சை எடுத்துட்டு யாரோ வராப்படி இருக்குது.
தங்கச்சி, எங்க அண்ணன்
எங்க அண்ணன் பொண்டாட்டி தான் பக்கத்துல இருக்கிறாங்களே.
உங்க அண்ணன் குரல் கேக்குது பாரு.
தங்கச்சி
அண்ணன் குரல் தான் கேக்குது. எங்க அண்ணன் பொண்டாட்டி தான் நிக்கிறாங்க.
அண்ணனை காணாமா?
தங்கச்சி ரெண்டு தங்கச்சி மாறு வந்திருக்காங்க.
மச்சான்
மைத்துனா நலமாயிருக்கின்றீர்களா?
சாமந்தானா மச்சான் மச்சான், என்ன சௌரியமா சாமமா?
அதை ஏன் சொல்றேன்?
எங்க தங்கச்சி எல்லாம் என்ன விடாத நிக்கிறாரு கூட. இந்த வட்டியார ஓட்டி விட்டு விட்டுட்டு
மச்சான்
மங்களம் உண்டாகட்டும்.
இவர் தான் நம்ம பயிர் மாமா முன்னந்தன்ன பிறந்துட்டாங்க.
அத்தையே நீயே நல்லா இருக்கு.
என் மாமன்
பரிமாணி
என் மாமன் ஏமாத்திட்டு
ஓ அண்ணா அண்ணா
எனக்கு நீ பாதம் தெரியாதா?
என் மவன்
ஏ முண்டா மாவண்டி
மவன் தான் தோல் வளைய
புண்டத்தில பிரம்மதேவா, ஒரு மண்டை போய் உனக்கு அறிவு இல்லையா?
மாமியார் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
5ல 1 போச்சு, இன்னும் அறிவு இல்லை உனக்கு. அம்மா பயம் ஏறுறாங்க.
பாரு மச்சான் என்ன உனக்கு மச்சான்
மச்சான், ஆனா ரக்கலிடம் பக்தி இருக்காமல் மச்சான், அங்க ரெண்டு பசங்க வந்தாலும் அது அமட்ட பசங்க.
அந்த ரெண்டு பசங்களும் என்னுடைய அம்சத்தினால் வந்தவர்கள்.
மச்சான் மச்சான் மச்சான்,
அஞ்சு
உன் பொண்டாட்டி எங்கடா ஓட்டி
ஒழுங்கா
எல்லாம் விட மாட்டேங்கிறான்.
யாவற்றை
மச்சான்,
நான் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள், மணிமணிகள், தங்கு சக்கர கோதண்டம், எதவான் என்று சொல்ல
எல்லாத்தையும் புடிங்கிட்டானுடா.
எல்லாத்தையும் புடிங்கிட்டாரு அண்ணா.
எல்லாத்தையும்
உங்க அண்ணன் பூரா லூஸ் ஆயிட்டாங்க, புடிங்கிட்டு விட்டுக்கிறானுவ.
ஏமா
எங்க அண்ணன் பூராத்தையும் புடிங்கிட்டாரு உலகில.
ஏமா அவன் என்ன கேட்டானுவ? அவன் என்ன கேட்டானுவ?
ஏ
அப்பஞ்சம்பாத்து சொத்து யாருக்கு சொந்தம்?
தெரியல.
நானு உங்களுக்கு தான்டா சொந்தம்.
சரி சரி புடுங்க போற.
அப்புறம் என்ன நீங்க புங்கு போற? வாங்கிட்ட சக்கரை கோதண்டம் கதை வில் வால் வேல்.
மேல இருக்கிறதையும் புடிங்கிட்டாரு, கீழே இருக்கிறதையும் புடிங்கிட்டாரு அண்ணா.
ஏய், இது பண்ணிட்டு இருக்குது
அத போட வரான்னு சொல்லிடுவேன் நான். நீங்க இந்த மாதிரி காவி கட்டிட்டு மானத்தை வாங்குறது நானு.
ஏய், அதனால என்னவோ இப்படி இந்த உருவத்தை எல்லாத்தையும் பறிச்சுட்டு விட்டான்.
வா பறித்து விட்டார்கள்
அப்புறம் காய் வேட்டு கேட்டா என்ன பண்றது?
அண்ணா.
இதற்கு தந்திரம் ஒன்று இன்பமாக யாவரும் இதுக்கு தந்திரம் ஒன்று இருக்கிறது.
சரி விடு விடு. சரி.
யோனி வையால் பிறக்காத குழந்தையால் இறப்பு வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். ஆண்களால் மரணம் கிடையாது.
ஆஹா.
இந்த உலகத்திலேயே சதா காலத்தின் சதாசிவனிடத்திலேயே வாக்குவாதத்தினால் வம்பு இழுத்து யாவற்றமான பேர்களுக்கும் தெய்வமாக அமர்ந்திருக்கின்றார்.
இழுத்து சரி.
இப்பொழுது நீ ஈசனுடைய இடபாகத்தை விட்டு எல்லா பிடாரியாக
பாருங்க, நல்லா பாருங்க.
வேம்பி அம்மனாக அந்த எல்லைக்கு அதிகாரியாக விளங்கி வரக்கூடிய வேம்பி அம்மனாக உருவத்தை மாற்றி நான் பூசாரியாக நின்று கும்பங்கொட்டி பூவி வாய்த்து உன்னை புகைப்பாடுவேன்.
மாத்தி கொட்டி ஆஹா
இனி கும்பத்தில் அமர்ந்தேயானால் இந்த 14 லோகங்களுக்கும் நாங்களே கட்டிப்படாக வாழ்ந்து வருகின்றோம்.
ஆஹா
எங்களுக்கு மிஞ்சிய தெய்வம் யாரும் கிடையாது.
கிடையாது.
அப்படி என்று அசுரர்கள் உன்னை தீண்டுவார்கள்.
சரி.
அன்னவர் அருகில் வந்தார் இருவரையும் ஒரே நொடியில் சமாதானம் செய்வார். நான் பக்கபலமாக இருக்கின்றேன்.
அண்ணா, நீங்கள் சொன்ன பிரகாரமாக இப்பொழுதே சென்று நீங்கள் சொன்ன பிரகாரமாக வேம்பி அம்மனாக புறப்பட்டு வருகிறேன் அண்ணா.
சீக்கிரம் போ. பூச்சேரி தான் நான் தான் பூச்சேரி தானே. ஏம்மா சுந்தாரி தான் உந்தாரி நீரந்தாரி தூரந்தாரி ஏம்மா ஜோதியா நின்ற உமையே ஏம்மா சுக்கிர வாரதுனை கண்டு தரிசித்தவர்கள் எங்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். எம்மா சிந்தாதனில் ஒன்பாதம் தன்னையே தொழுதவர்கள் எங்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். எம்மா ஜெகமெல்லாம் உன்னாகி புகழ கண்ணாலாமோ சிறிய நான் உன்னதம்மா. எம்மா சிவசிவ மகேஸ்வரி பர்மனிட ஈஸ்வரி உள்ள சிலோன்மணி மலோன்மணியுனி எம்மா அந்தாரி துரந்தாரி நிரந்தாரி பராபரி எங்கள் அநாதரட்டையில் நீயே. எங்கள் அழகான பெரிய பகட கிராமத்தில் வாழ்ந்திடும்
வேம்பியம்மன் வேம்பியம்மன்.
அம்மன் வேம்பி அம்மன் துணையே. என்னம்மா.